Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. நேற்றைய தினத்துல எல்லா ஊடகங்களுமே பரவலாக பேசப்பட்ட விடயம், ஈழத்தமிழ் இளைஞன் ஒருவன் துப்பாக்கியோட கைது செய்யப்பட்டுட்டார் என்றவாறு பல செய்திகளை வந்து நீங்க பார்த்திருக்கலாம். அது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ நீங்க ஒருத்தர் வாங்கி சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போற ஒரு காணொலி மூலம் வந்து சரி இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். இந்த செய்தியை நான் பார்த்தோன்னே உடனே ஒரு விஷயம் ஒன்று எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதை நான் பிற்பதாக கூறுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சம்பவம் நடந்தது என்பது தொடர்பாக முதல்ல பார்க்கலாம். கொழும்புல வந்து இலங்கையைச் சேர்ந்த ஒரு தமிழ் இளைஞன் வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா T56 ரக துப்பாக்கியோட வந்து போலீசாரால வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தமிழ் இளைஞனுக்கு யார் துப்பாக்கியை கொடுத்தார்கள் என்பது தொடர்பாக போலீசார் வந்து விசாரிச்ச போது என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, இந்த இளைஞனுக்கு வந்து ஒரு சிவப்பு கலர் வாகனத்துல வந்து ஒரு கும்பல் ஒன்று ஒரு துப்பாக்கியை வழங்கிட்டு அவர்கள் கூறியிருக்கிறார்கள், எங்களுடைய அறிவுறுத்தல், அதாவது நாங்க வந்து தகவல் தெரிவிக்க நீங்க வந்து ஒரு ஆளை வந்து குறித்த ஒரு நபரை வந்து கொலை செய்யணும் என்றவாறு தகவலை வந்து வழங்கியிருக்கிறார்கள். அவரை வந்து ஒரு ஹோட்டல் ஒன்றுல வந்து தங்கியிருக்குமாறு கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த இளைஞன் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா அந்த T56 ரக துப்பாக்கியோட வந்து அந்த ஹோட்டலை வந்து தங்கி இருந்திருக்கிறார். அந்த சமயத்துல போலீசாருக்கு வந்து ரகசிய தகவல் கிடைக்குது. அந்த ரகசிய தகவலின் அடிப்படையில வந்து போலீசார் வந்து அந்த குறித்த இளைஞனை வந்து கைது செய்கிறார்கள். இந்த கைது செய்த பிற்பாடு என்ன நடக்குதுன்னு சொன்னா, இந்த செய்தி வந்து நேற்றைய தினத்துல எல்லா சமூக வலைத்தளங்களையும் சரி மீடியாக்களையும் சரி பரவலாக பேசப்பட்டு கொண்டு வந்தது. என்னன்னு சொன்னா, விடுதலை புலிகளின் முன்னாள் போராளி என்பது தொடர்பாக. அதான் அந்த ஹைலைட்டான விஷயமே. ஏன்னு சொன்னா அதை முன்னுக்கு முன்னுக்கு போட்டா வந்து அந்த நியூஸ் வந்து வேகமா பரவும் என்பதும் எல்லாருக்கும் தெரியும். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு துப்பாக்கியோட இந்த விடுதலை புலிகள்ல முன்னாள் விடுதலை புலிகள்ல இருந்த அந்த நபர் வந்து இராணுவத்தால புனர்வாழ்வு அளிக்கப்பட்டவர் என்பது தொடர்பாகவும் அந்த செய்திகள்ல வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த செய்தி வந்து குறிப்பிட்டதன் பிற்பாடு என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பல குற்றச்சாட்டுகள் வந்து எழுந்திருக்கு. அதோட வந்து பல விதமான கதைகள் வந்து இப்ப வந்து முன்வைக்கப்படுகிறது. அதாவது இந்த இளைஞன் வந்து வெளிநாட்டு காசை பயன்படுத்தி, சில பேர் சொல்லினா வெளிநாட்டுல இருக்கிற புலம்பெயர் உறவுகள் வந்து பணத்தை கொடுத்து இங்க இருக்கிற ஒரு ஆட்களை கயர் பண்ணி பல வேலைகளை செய்விக்கிறார்கள் என்பது தொடர்பாக வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்லையும் சரி ஒவ்வொரு இடங்கள்லையும் சரி இணையதளங்களை வந்து கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம் அல்லது செய்திகளை வந்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா சில பேர் என்ன சொல்லிடணும்னு சொன்னா, இலங்கையில தமிழர்களுக்கு எதிராக பல அநீதிகள் நடந்தது. அதாவது இப்ப செம்மணி புதைகுழி வந்து தோண்டப்படுகிறது. அந்த இடத்துல வந்து நிறைய எலும்புக்கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த எலும்புக்கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்படுது. இதே மாதிரி பல சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு. அந்த சம்பவங்களை வந்து திசை திருப்புற முகமா வந்து இந்த செய்தி அமைந்திருக்கு என்றவாறு சில பேர் வந்து கருத்து சொல்லினா, ஒரு வித்தியாசமான சம்பவம் வரைக்க மற்ற சம்பவங்கள் வந்து மறைந்து விடக்கூடும் என்பதற்காக ஏற்கனவே கடந்த காலங்களில் இவ்வாறான சம்பவங்கள் வந்து நடந்தது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சம்பந்தமே இல்லாம புலம்பெயர் உறவை ஒரு T56 ரக துப்பாக்கி என்றது ஒரு இளைஞனுடைய கைக்கு வருகுதுன்னு சொல்றது, பணத்தை மட்டும் பயன்படுத்தி அதை செய்ய முடியுமா என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயம்.
இலங்கையில. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா புலம்பெயர் உறவுகள்ல வந்து ஒரு குற்றம் சாட்டுற விஷயம் வந்து ஒரு பிழையான விடயம். அதுக்கு இப்போது மேலதிக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த விசாரணைகள் வந்து நடந்துதான் தீரும். அப்ப அதுல வந்து சில விஷயங்கள் வந்து வெளிப்படலாம். அந்த விஷயங்கள் வந்து வெளியில வருமா என்பது கேள்விக்குறி. ஏன்னு சொன்னா இந்த கைது செய்யப்பட்ட உடனே எல்லாருமே மீடியாக்கள் எல்லாம் இந்த விஷயத்தை பற்றி பேசும். ஆனா அந்த விசாரணைகளின் பிற்பாடு என்ன நடந்தது என்பது தொடர்பாக பொதுவா சில நியூஸ்கள் வந்து வெளியிலே வராது. இந்த கைதோடையே இது சில வேளை முடிந்து விடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றி நானோ இல்லாட்டி இன்னொரு மீடியாக்களோ கதைப்பதற்கான வாய்ப்பும் இல்லை. சில வேளை அந்த கை தொடர்பான செய்திகள் வந்து, அதாவது இந்த சரியான காரணம் என்ன, இவருக்கான வழங்கப்பட்ட அந்த வேலை என்ன என்பது தொடர்பாக முழுமையான விளக்கங்களும் வெளிவரலாம். இப்ப நான் சொன்ன வந்த விஷயம் வந்து இந்த சம்பவம் நடந்தது வந்து ஒன்று வந்து திசை திருப்புவதற்காக இருக்கலாம், அல்லது வந்து புலம்பெயர் உறவுகளுடைய வேலைகளாக இருக்கலாம் என்பது தொடர்பாக பல நெட்டிசன்கள் வந்து கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து வந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.